பி குரு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இருந்திருப்பவர் புவிசார் அரசியல் விமர்சகர் திரு கணேஷ்குமார் அவர்கள். நான் வணக்கம்.
வணக்கம் கார்த்திக்.
சொல்லி வச்ச மாதிரியே நம்ம சுற்றி உள்ள நாடுகள்ல வந்து பெரிய ஒரு ஸ்திரத்தன்மை இல்லாம அங்க இருக்கிற பிரைம் மினிஸ்டர்ஸ் அதிபர்கள்லாம் வந்து அடித்து மக்களால், அதுவும் குறிப்பா இளைஞர்களால் வந்து ஒரு புரட்சி ஆரம்பிச்சு வந்து விரட்டி விடப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அது நம்ம பார்த்திருப்போம், டாக்கால நடந்தது, பங்களாதேஷ், ஸ்ரீலங்கா, இப்ப வந்து அது நேபாள்ல வந்திருக்கு. அதோட முன்னாள் பிரதமரா இருந்த சர்மா ஓலி அவர்கள் வந்து ரிசைன் பண்ணியிருக்காரு. பினான்ஸ் மினிஸ்டர்ல இருந்து எல்லாருமே அங்க வந்து ஓடுறாங்க. திடீர் புரட்சி என்ன? வெறும் சோசியல் மீடியா முடக்கத்தினாலதான் இந்த புரட்சி ஆரம்பிச்சா, இல்ல இது பின்னாடி என்ன காரணம் இருக்கு?
புரட்சி வெடிச்சதுக்கான காரணம் சோசியல் மீடியா மட்டும் அல்ல, அதையும் நம்ம பார்க்கணும். அதாவது வெறுமனே சோசியல் மீடியா மாத்திரம்தான் அப்படின்னு காரணம் வச்சீங்கன்னா, பங்களாதேஷ்ல வெறும் சோசியல் மீடியா மாத்திரம் தான் காரணம்னு ஆரம்பிச்சாங்க. சோசியல் மீடியால எல்லாரும் ஒன்னா சேர்ந்தாங்க, அது மூலமா தானே ஒன்னா சேர்றாங்க. நம்ம எவ்வளவு நாளா சொல்லிட்டு இருக்கோம் சோசியல் மீடியா இந்தியாவுக்கு இந்தியாவுடைய சோசியல் மீடியா வேணும் அப்படின்னு. அது ஒரு காரணி, ஸ்டார்டிங் பாயிண்டா தான் இருந்தது. ஆனா அந்த நாட்டோடைய அரசாங்கம் மோசமான நிலையில நடந்தது அப்படிங்கிறதையும் நம்ம இதுல வந்து குறிப்பிட விரும்புறேன். அதாவது அவங்க நாட்டுல கரப்ஷன் இருந்தது, அந்த நாட்டு தலைவர்கள் நிறைய விஷயத்தை கவனிக்க மறந்துட்டாங்க, சரியாக கவனிக்கப்படவில்லை. அதே மாதிரி அந்த நாட்டோடைய இன்ஃபிளேஷன் ஜாஸ்தியா இருந்தது, கிடைக்க வேண்டிய விஷயங்கள்லாம் கிடைக்கல, குரோத் ஃபேக்டர் இல்லை, எல்லாத்தையுமே வெளியில இருந்து வாங்க வேண்டிய நிலைமையில தான் இருந்தது. அதே மாதிரி முக்கியமான ஒரு விஷயம் வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா, நடுவுல எய்டு கட்டாச்சு. இவரு ட்ரம்ப் அவர்கள் வந்ததுக்கு அப்புறமா எல்லா நாடுகளுக்கும் எய்டு அப்படின்னும் போது ஃபாரின் கண்ட்ரீஸ்ல இருந்து வந்த எய்டு எல்லாமே நிறைய கட்டாச்சு. ஸோ அந்த கட்டானதுனால அவங்களுக்கு பணம் வந்து நிறைய வெளியில இருந்து வர வேண்டியது வரல. அதே மாதிரி அவங்களுக்கு வந்து நிறைய என்ன சொல்றது, ரெஃப்யூஜி ஸ்டேட்டஸ், ரெஃப்யூஜி இஷ்யூ இன்ஃப்ளோ அந்த ப்ராப்ளம் இருந்தது நிறைய. அதே மாதிரி they were caught between west and the east. அந்த மாதிரி தான் சைனா பக்கமும் சாஞ்சிட்டாங்க, அமெரிக்கா பக்கமும் இருக்காங்க. ரெண்டு பக்கமும் வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து சாஞ்சதுனால வந்த பிரச்சனை தான் இது. ஸோ அதனால இதுதான் அதுதான் நம்மளால சொல்ல முடியல. ஆனா கண்டிப்பா இது வந்து total failure of the government அப்படின்றதும் நம்ம ஒரு சைட்ல பார்த்தாலும், ஆனா நடந்த விதம் அப்படிங்கிறது கண்டிப்பா வெளியில இருந்து எக்ஸ்டர்னல் ப்ரெஷர் இல்லாம இதை பண்ணிருக்கவே முடியாது அப்படின்ற மாதிரி தான் என்னோட பார்வை நினைக்கிறேன்.
இதுல யாரு இருக்கிறா? ஏன்னா சீனாவோட ஆதரவாளர் தான் சர்மா ஓலி. இப்ப அடுத்த கட்டமா அங்க பிரதமரா வர்றதுக்கோ இல்ல என்ன மாதிரியான ஆட்சிகள்? ஏன்னா அதிபர் ஆட்சி முடிஞ்சு அங்க டெமோக்ராட்டிக் வர ஆரம்பிச்சது. ரொம்ப நாள் வந்து அதிபர் ஆட்சியிலேயே இருந்தது, இப்பதான் டெமோக்ராட்டிக் வந்திருக்கு. ஸோ மீண்டும் மன்னராட்சி போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? என்ன மாதிரியான அடுத்த சூழ்நிலைகள் வந்து நேபாள் போக போகுது?
மன்னராட்சி வரும்னா நம்ம ரொம்ப நாளா சொல்லிட்டு இருந்தோம். ஜெர்மனிக்கு மன்னராட்சி வருங்க, நீங்க வெயிட் பண்ணி பாருங்க. நான் இப்ப சொல்றதுதான். நான் வந்து இப்ப நான் சொல்ற போது எல்லாருமே வந்து இதெல்லாம் நடக்கக்கூடியதா சாத்தியம் இருக்கா, இப்படிதான் நிறைய விஷயத்துல பேசிட்டு இருக்கோம். நான் இன்னைக்கு சொல்றேன், நேபாளுக்கு மன்னராட்சி வரும். நம்ம வந்து ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம ரெண்டு பேரும் பேசியிருக்கோம். பிளஸ் நிறைய ஆர்டிகல்ஸ் நம்ம எழுதும் போது மன்னராட்சி வரும் அப்படிங்கிற மாதிரி தான் கொண்டு வந்தோம். ஸோ இப்போ மன்னராட்சி வந்திருக்கு, ஓகேவா? அடுத்தது வரும், ஓகேவா? ஸோ மன்னர் கையில தான் போகும் இப்போ கண்ட்ரோல். ஆனா மன்னர் எந்த சைட்ல இன்க்ளைன் ஆவார் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. ஸோ நேபாளுடைய மன்னர் அப்படிங்கிறவரு இந்தியாவில் இருக்கக்கூடிய ராமநாத சுவாமி கோவிலோடைய அவங்க கனெக்டட். ஸோ அவங்க வந்து சைனாவோடையும் போகக்கூடாது, மேற்கத்திய நாடு பக்கம் போகக்கூடாது. மன்னராட்சி வந்ததுன்னா அவங்க நேச்சுரலா இந்த பிரதேசத்துல இருக்கக்கூடிய அவங்களுடைய பூர்வ குடிகள்லாம் எங்க இருந்து இதுவானாங்களோ பாரதத்தோட ஒன்றிணைந்து அவங்க செயல்பட்டா மாத்திரம்தான் அந்த நாடு வந்து ஸ்டெபிலிட்டியோட இருக்க முடியும். நேபாள் வந்து பாரதத்தோட அறிவிக்கப்படாத ஒரு மாநிலமா தான் நம்ம வந்து ட்ரீட் பண்ணிட்டு இருக்கோன்றதான் மேற்குலக நாடுகள் வைக்கின்ற ஒரு இது, என்ன சொல்றதுன்னா ஒரு என்ன சொல்றது கம்ப்ளைண்ட்னே வச்சுக்கலாம். சைனா வந்து இந்த பிரதேசத்துல அவங்க வந்து அவங்களோட அப்பர் ஹேண்ட் எடுக்கணுன்றதுக்காக அவங்களுடைய இந்த டிபேட் இஷ்யூவை வந்து ஸ்டாப் பண்றதுக்காக சைனாவுக்குமே நேபாள் மேல ஒரு கண்ணு உண்டு தானே. ஸோ அருணாச்சல் பிரதேஷ், பூட்டான், சிக்கிம், நேபாள், லடாக், இதானே பாம் அண்ட் ஃபைவ் ஃபிங்கர்ஸ் அப்படின்ற ஒரு அந்த பாலிசியில சைனா இருந்தாங்க. ஸோ அப்ப அதனால தானே அவங்களுடைய மன்னராட்சி அப்படிங்கிறது போய் மக்களாட்சின்னு கொண்டு வரும்போது கம்யூனிஸ்ட் பார்ட்டி தானே அங்க ரூல் ஆச்சு. ஸோ அப்புறமா காங்கிரஸ் நிறைய போச்சு நேபாளுக்குள்ள இருக்கிற காங்கிரஸ். ஸோ இங்க வந்து நேபாள் தன்னுடைய வேர்களை விட்டு விட்டது. ரெண்டு பக்கமும் பணம் வருதுன்றதுக்காக தலைவர்கள் வந்து ஒரு பக்கம் சைனாவும் இன்னொரு பக்கம் மேற்குலக நாடுகளும் நம்பி இருந்தீங்கன்னா, உள்நாட்டுல இருக்கக்கூடிய மக்களை நீங்க கவனிக்காம விட்டீங்கன்னா, உங்களுடைய ஃபேமிலியை மாத்திரம் பார்த்துட்டு ஊழல் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இந்த மாதிரிதான் முடிவுகள் வரும். இது ஸ்ரீலங்காவுக்கும் பொருந்தும். ஸ்ரீலங்கால இதான் நடந்தது. ஸ்ரீலங்கால என்ன மாற்றம் நடந்ததா? இப்ப அனுரகுமார திசாநாயக்க வந்து மாட்டிட்டு இருக்காரு கொஞ்சம் கொஞ்சமா. அவருக்கு பெரிய பொறுப்பு இருக்கு. அதுக்கு ஒரு long innings has to play. அந்த ஏஜ் குரூப்ல இருந்து அவர் வந்திருக்கிறாரு. அதனால மன்னராட்சி வருமா நேபாளன்னு கண்டிப்பா வரும். மன்னராட்சி வருவதற்கான எல்லா சாத்தியக்கூறுகளும் இப்போது இருக்கு. ஏன்னா மக்களாட்சி தத்துவம் சில இடத்துல ஒர்க் அவுட் ஆகும், சில இடத்துல ஒர்க் அவுட் ஆகாது. வேண்டப்பட்ட ஒரு எதிரி அப்படின்னு சொல்லப்படுகிற ஆள் வந்து மகாதீர் முகமது. எனக்கு வந்து அவருடைய பேச்சுக்கள், அவருடைய நடந்து வரும் ஒவ்வொரு சில இதுல பிடிக்கும். அவர் சொல்லும் போது சொல்லுவார், western democracy will not fit for everything. எல்லா நீங்க என்ன சொல்றீங்கன்னா சர்வ ரோக நிவாரணி அப்படின்னு ஒரு மருந்து கொண்டு வந்து கொடுக்குறீங்க எல்லா ஊருக்கும். அது என்னன்னா டெமோக்ரஸி. அந்த டெமோக்ரஸில யார் உங்களுக்கு ஜால்ரா தட்டுவானோ, எவன் உனக்கு கூஜா தூக்குவானோ அவனை கொண்டு வந்து உட்கார வைக்கணும்னு தான் நீ பாக்குற வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ். அந்த டெமோக்ரஸி மாத்திரம் தான் நீ ஒத்துப்பேன்னு சொல்றியே தவிர democracy need not fit for every system. ஓகேவா? நீங்க இவ்வளவு பேசுறீங்கல்ல, சவுதி அரேபியா டெமோக்ராட்டிக் கண்ட்ரியா? நான் மேற்குலக நாடுகளுக்கு நம்ம கேட்க வேண்டியது என்னன்னா, சவுதி அரேபியா டெமோக்ராட்டிக் கண்ட்ரியா, கத்தார் டெமோக்ராட்டிக் கண்ட்ரியா, UAE democratic கண்ட்ரியா, பஹ்ரைன் டெமோக்ராட்டிக் கண்ட்ரியா?
இல்ல. சோ இப்ப இவங்களோட உங்களோட உறவுகள்லாம் எப்படி இருக்கு? நல்லா தானே இருக்கு. நேற்று தான் கத்தார் மேல நீங்க பாம்பு போட்டிருக்கீங்க இஸ்ரேல் மூலமா. அதுக்கு முன்னாடி வரைக்கும் நல்லா தான் உறவுகள் வச்சிருந்தீங்க நீங்க. அப்ப அவங்களுக்கு டெமோக்ரஸி வேணும்ன்ற கேள்வியே உங்களுக்கு வரல. ஏன்னா உங்களுக்கு தேவையா இருந்தாலும் அவங்க செஞ்சு கொடுக்குறாங்க, அவ்வளவுதான். என்னைக்கு அவன் செய்ய மாட்டேன்னு சொல்றானோ அங்க அந்த நாட்டுல டெமோக்ரஸி வேணும்ன்ற ஒரு பாயிண்ட் கொண்டு வந்துருவீங்க. இதுதானே உங்களோட ஜென்ரலா ஒரு நாட்டுக்கு டெமோக்ரஸி வேணும்னா ஒண்ணு அவன் சொல்றதை செய்ய மாட்டான், இல்ல நிறைய ஆயில் கிடைச்சிருக்கு அந்த ஆயில வந்து மொத்தமா எடுக்கணும், இல்ல இப்பெல்லாம் லித்தியம் ரேர் எர்த் மினரல்ஸ் எங்கே கிடைச்சதுன்னா அந்த நாட்டுக்கு டெமோக்ரஸி வேணும். இவ்வளவுதான் இருக்கு. வெரி வெரி கிளியரா சொல்லணும்னா டெமோக்ராட்டிக் வேல்யூஸ் ஒரு இடத்துக்கு வரணும்னு இருந்ததுன்னா ஒண்ணு அந்த ஆட்சியாளர் அவன் சொல்றது கேட்கலன்னு அர்த்தம், இல்ல ஆயில் கண்டுபிடிச்சிருக்காங்க அர்த்தம், இல்ல லித்தியம் கண்டுபிடிச்சிருக்காங்க அர்த்தம், இவ்வளவுதான். சோ அப்ப இத இந்த மாதிரி டெமோக்ராட்டிக் வேல்யூஸ நீங்க நேபாள கொண்டு வந்து யார் வச்சா அதனாலதான் நேபாள் இன்னைக்கு இருக்கு. நேபாள் வந்து கிங்டமா இருக்கிற வரைக்கும் இவ்வளவு பிரச்சனை வரல, கரெக்டா? இதே தானே ஈரான்லயும். ஈரானோட ஷாவை நீங்க என்ன, அதாவது ஈரானோட ஷாவே சொல்றாரு என்னை வந்து பப்பட்டா வச்சுக்கணும்னு நினைச்சாங்க அப்படின்னு அவரு சொல்றாரு. அதுக்கப்புறமா அவரு முடியலன்னு சொன்ன உடனே அயட்டோல்லா வந்து அப்படியே regime change. So regime change அப்படிங்கிறது மேற்குலக நாடுகளுக்கு புதிதல்ல. நம்மளை சுத்தி இருக்கு சவுத் ஏசியா முழுக்க ரெஜிம் சேஞ்சஸ். பாகிஸ்தான் சொல்லவே வேணாம், lap dog of US and UK ஆரம்பத்துல இருந்து. நான் சொல்ற வார்த்தை தடிமனான வார்த்தை, பட் ஸ்டில் இதுதான் உண்மை. 1948க்கு முன்னாடியே பாகிஸ்தான் அப்படின்ற ஒரு நாட்டை உருவாக்குறோம் 1935ல இருந்து 40க்குள்ளேயே முடிவு பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் பாகிஸ்தான்ற நாடு 45ல வேணும்னு சொல்லி ஒரு ஆளை விட்டு பேசி முகமது அலி ஜின்னான்னு கொண்டு வந்தாங்க. ஜின்னா ஹேட் ஐடியா ஆஃப் பாகிஸ்தான், அதுவும் லியாக்கத் அலி கானால மொத்தமா போச்சு. சோ மொத்தமும் காலி பண்ணி பாகிஸ்தான் வந்து அவங்க சொல்றதை மாத்திரம் தான் கேட்டு நடக்கணும். மீறி செஞ்சா இப்ப இம்ரான் கான் தான் எக்ஸாம்பிள். இதுக்கு முன்னாடி எவன்லாம் மாத்தினானோ அத்தனை பேரும் ஜெயிலுக்கு போவான், அப்படியே செத்து போயிருவான். இல்ல துபாய்க்கு போய்
இல்ல, இதனால இந்தியாவுக்கும் குறி வைக்கப்படுதோ? இந்தியாவும் குறி வைக்கப்படுகிறதோ?
இந்தியா குறியில தாங்க இருக்கும். 2014க்கு அப்புறமா நம்ம குறியில தான் இருக்கோம். 2024 எலெக்ஷன் ரிசல்ட்டை நான் ஒத்துக்க மாட்டேன்னு சொல்றேன். நாம ஆரம்பத்துல இருந்தே சொல்லிட்டு இருந்தது, ஒரு நாளைக்கு ஒரு ஸ்கீம்னு பேசினா கூட modi கவர்மெண்ட் லாஸ்ட் 10 இயர்ஸ்ல ஒரு 350 ஸ்கீமுக்கு மேல எனக்கு தெரியும், என்னால சொல்ல முடியும். இப்ப சக்சஸ்ஃபுல்லா இம்ப்ளிமெண்ட் பண்ணுது. இந்தியாவில பாவர்ட்டில இருந்து எத்தனை பேர் வெளில வந்திருக்காங்க? ரயில்வே ஸ்டேஷன் எப்படி இருக்குது? எலக்ட்ரிசிட்டி எல்லா இடத்துலயும் கிடைக்குதா கிடைக்கலையா? குரோத் ஃபேக்டர் எவ்வளவு இருக்குது? நீங்க ஒரே ஒரு விஷயத்தை தான் எல்லாருமே பேசுறது, டாலருக்கு நிகரான. ஏங்க குவைத்துன்னு ஒரு நாடு இருக்குங்க, அந்த குவைத்தோட எக்ஸ்சேஞ்ச் வந்து இந்தியன் ருபியோட கம்பேர் பண்ணி பாருங்க. உங்களுக்கு ஏன் அது இதுவாகவே இல்லை அப்படின்னா, நான் அவனோட அந்த அளவுக்கு ட்ரேட் டீல் பண்ணல, ஆனா அமெரிக்காவோட ட்ரேட் டீல் பண்றேன், இல்ல அமெரிக்கன் கரன்சி யூஸ் பண்றேன். நாம பண்ண வேண்டியது என்னன்னா, அமெரிக்கன் கரன்சியை மாத்துறதுக்கு என்னவோ அதை மாத்திரம் பண்ணா போதும். அது 500 வந்தா கூட நமக்கு பிரயோஜனமே இல்லை. நீ ஓரமா இருக்கு. அதாவது என்னுடைய நாடோட ஒரு நாடு ட்ரேட் பண்ணிட்டு இருக்கும் போது அப்படி இருந்தா மாத்திரம் தான் எனக்கு முக்கியமே தவிர அமெரிக்க டாலர் எவ்வளவு போனா எனக்கு சம்பந்தமே இல்லை அப்படின்ற ஒரு நிலையை கொண்டு வந்துட்டோம்னா எனக்கு இன்ஃபிளேஷன் என்னன்றாங்க தேவை, எனக்கு என்னோட வளர்ச்சி விகிதம் தேவை, என்னோட ட்ரேடிங் பார்ட்னர்ஸ்க்கு நான் எப்படி டீல் பண்றேன்னு தேவை, என்னுடைய நாட்டுல உள்நாட்டு உற்பத்தி, உள்நாட்டுல இருக்கக்கூடிய ஃபேக்டரிஸ், வெளிநாட்டு ஏற்றுமதி, இறக்குமதியை எப்படி குறைக்கிறது, ஏற்றுமதியை எப்படி இன்க்ரீஸ் பண்றது, இது மாத்திரம் தான் நான் பார்க்கணும். அதை விட்டு டாலரோட நான் வந்து அதிகமா இருக்கு, டாலர் அதிகமா இருக்குன்னா டாலரே இல்ல, டாலரோட நான் ட்ரேடே பண்ண போறதெல்லாம் கொண்டு வந்தா அப்ப டாலர் வேல்யூ என்ன, எவ்வளவு இருந்தா எனக்கு என்ன? இதை தான் நம்ம நகர வேண்டியது. நாம கிராஸ் ஹார்ஸ்ல இருக்கோமா, அந்த பாயிண்ட்ல கன்ல வச்சிருக்கோம்னா ஆமா, நம்ம ஆரம்பத்துல இருந்தே இருக்கோம். நான் வந்து திருப்பி சொல்றேங்க, ஜூலை மாசம் 17ஆம் தேதி 2014 வருஷம் modi அவர்கள் G7 G20 மீட்ல முடிச்சுட்டு வராரு. வரும்போது அவருடைய விமானம் தாக்கப்பட இருந்தது, அதிலிருந்து தப்பித்தார். அதுக்கப்புறமா அந்த சமயத்துல வேற ஒரு விமானம், பயணிகள் விமானம் தாக்கப்பட்டது உக்ரைன் ரஷ்யா பார்டர்ல. இதுதான் நம்ம எடுத்துக்கணும். சோ நம்ம வந்து ஆல்ரெடி ரொம்ப நாளா டார்கெட்ல தான் இருக்கோம் நம்ம. இது ரஷ்யாவோட தாக்குதல், உக்ரைனோட தாக்குதல், ஏய் பொருள் என்னோட பொருள், தலைவர் என்னோட தலைவர், அவ்வளவுதான். மலேசிய விமானம் அது கடைசியா நெதர்லாண்ட்ஸ்ல இருந்து மலேசியா போன விமானம், அவ்வளவுதான். அப்படிதான் நம்ம பார்க்கணும். ஆனா இது எல்லாமே நாம தாக்குதலுக்கு நாம வந்து வெளிநாட்டு அச்சுறுத்தலில் இருக்கிறோம் அப்படின்றதோடைய வெளிப்பாடு தான் இது.
இறுதியான கேள்வியா, இதை நம்ம சரியா கையாளுறோமா? நீங்க சொல்ற மாதிரி பார்த்திருப்போம், நம்ம சிஏஏ ப்ரொடெஸ்ட், ஃபார்மர் ப்ரொடெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து நம்ம இதுலயுமே வந்து சில பல விஷயங்கள் வந்து நடைபெற முயற்சித்தாங்க. நாடு தழுவிய போராட்டங்கள் முதற்கொண்டு எல்லாமே ஆரம்பிக்கிறதுக்கான முயற்சித்தாங்க. பட் இதை வந்து முன்னாடியே கணிச்சு modi அரசாங்கம் வந்து சரியா கையாண்டுச்சோ?
கண்டிப்பா கையாண்டிருக்காங்க. அதே மாதிரி நம்ம வந்து அந்த மாத்திரமே கையாளுறதே வந்து அது மாத்திரம் வச்சிருந்தோம்னா நேபாள் மாதிரி ஆயிருக்கும். நாம வளர்ச்சி விகிதத்தை காமிச்சிட்டோம், எல்லாரும் வேலை வாய்ப்பு இருக்கு, இன்டர்நேஷனல் டிரான்சாக்சன்ஸ் எல்லாமே நம்மளுக்கு போயிட்டு இருக்கு. இன்னைக்கு ஸ்விஃப்ட்ல இருந்து தூக்கணும்னா நாளைக்கு நம்ம ரெடியா இன்னொரு சிஸ்டம் வச்சிருக்கோம், நீ எப்ப தூக்குவியோ தூக்கிக்கோன்ற லெவல்ல தான் இருக்கு. டாலர் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி வேற சிஸ்டம் நம்ம ரெடி பண்ணி வச்சோம். ஈரான் சொல்றான் நான் உனக்கு ஹெல்ப் பண்றேன் கவலைப்படாத. சைனா சொல்லுவான், அடுத்தது ரஷ்யா சொல்லுவான் உனக்கு நான் என்ன பண்ணுமோ பண்றேன்னு. ரஷ்யா வந்து நான் கதவு திறந்து விடுறேன் நீ வா அப்படிங்கிறான், எந்த பிரச்சனையும் இல்லை, நீ உனக்கு என்ன வேணுமோ நான் உனக்கு பண்ணி தரேன்னு சொல்றேன். சோ இப்ப இது எல்லாமே நம்ம முன்னாடியே என்ன சொல்றது எக்ஸ்பெக்ட் பண்ணதுதான், நம்மளோட எல்லா மூவுமே ஆன்டிசிபேட் பண்ணதான். ஓகேவா? சோ அதனால நாம நம்மளுடைய வளர்ச்சியை மட்டுமே நாம் கவனித்துக் கொண்டிருக்கிறோம் அப்படின்றது வந்து வச்சிருந்தோம்னா தோத்து போயிருப்போம். எதிரிகளிடமிருந்து நம்ம பாதுகாப்பது மட்டுமே நம்மளோட எண்ணம் நினைச்சிருந்தாலும் தோத்து போயிருப்போம். ரெண்டுமே கிடையாது. நான் எதிரி கிட்ட இருந்து நான் மக்களை காப்பாத்துவேன், என்னுடைய மக்களுடைய வளர்ச்சியை பார்ப்பேன். ரெண்டு விஷயத்தையும் நம்ம பேலன்ஸ் பண்ணதுனாலதான் நம்ம இப்படி இருக்கோம்.
அதனால நாம வந்து இப்போதைக்கு சேஃபா இருக்கும். ஆனா அவங்களும் ட்ரை பண்ணிட்டே தான் இருப்பாங்க, நாமளும் இதை உடைக்க ட்ரை பண்ணிட்டே தான் இருப்போம். ஸோ இதே உடைச்சிட்டே தான் இருப்போம். ஓகேவா? ஸோ நம்மளுடைய இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சிஸ் இருக்கு, நம்மளுடைய ஆர்ம்டு ஃபோர்ஸஸ் இருக்கு, நம்மளுடைய உள்நாட்டு செக்யூரிட்டி ஃபோர்ஸஸ்லாம் இருக்கு. இது எல்லாத்துக்கு மேலும் நம்பிக்கை வைப்போம். ஆனா நம்ம த்ரெட்ல இருக்கோம்னா கண்டிப்பா த்ரெட்ல இருக்கோம். இது இப்போ இவ்வளவு சீக்கிரமாலாம் முடியாது. நான் சொல்ற மாதிரிதான் இது அவ்வளோ நீங்க என்ன நினைச்சு நம்ம எல்லாம் நினைக்கிறோம் அவ்வளவு எளிதாக மாறிவிடும் கிடையாது. அவங்ககிட்ட டாலர் ஹெகிமோனி இருக்கு. உலகத்தோடைய பெரிய எல்லா அணு ஆயுதமும் வச்சிருக்கேன்னு சொல்லுவான். அணு ஆயுதம் வெளியிலே வராது இனிமேல். உங்க நாட்டுக்குள்ள உங்க மக்களை வச்சே உங்களை முடிப்பான். அதுதான் அவனுடைய ஸ்டைல்.